ஒரு முத்தாலம்மன் கோயிலில் வந்து திருவிழா நடந்துட்டுருக்கனால ஸ்கூல்லேருந்து வந்து ஒரு டான்ஸ் ப்ரோக்ராம் கண்டக்ட் பண்ணியிருந்தாங்க. வேப்பிலை வேப்பிலை அந்த சாங்க்கு தான் வந்து Lithima வந்து டான்ஸ் ஆட போகிறாங்க. அதுக்குரிய காஸ்டியூம் அண்ட் அந்த vlog தான் வந்து இன்றைக்கி பார்க்க போகிறோம். வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கவும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடிக்கிற வெயிலில் ஃபஸ்ட்டு நான் நடக்கவே முடியலை. ஆனால் இருந்தாலும் லித்திகா நானே தூக்கிட்டு வரேன்னு சொல்லிட்டு தலையில் துணி போட்டுட்டு வந்து தூக்கிட்டு வந்தா. இந்த வெயிலில் எப்படியோ அம்மாவும் பொண்ணும் ஒரு வழியாக வந்து பார்லருக்கு வந்துட்டோம். பார்லரில் வந்தோடனே அந்த அக்கா வந்து கட்டி விட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இந்த சாரீ காஸ்டியூம் வந்து ஒரு வெறும் பத்து நிமிஷம் தாங்கன்னு சொல்லிட்டு சாரியை மட்டும் நாங்கள் அங்கே கட்டிட்டு வீட்டில் வந்து மேக்கப் போட வந்துட்டோம்.
இப்ப என்னடா பிளான்ல இருக்கு நீ?
என்ன பிளானில் இருக்கோன்னு அவளுக்கே தெரியலை, எனக்கே தெரியலை. ரொம்ப வந்து கன்ஃபியூஸ் ஆகிட்டோம். ஏன்னா அதுக்குரிய காஸ்டியூம் எல்லாத்தையுமே வந்து வாங்கி வைக்கவே எங்களுக்கு ரெண்டு நாள் ஆயிடுச்சு.
ஐயோ, இவங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே.
பாவம் அவனால் முடியவும் இல்லை லித்திகானால். இருந்தாலுமே வந்து அவள் உடம்புக்கு அந்த சாரீ கட்ட சொல்லிட்டாங்களேன்னு சொல்லிட்டு வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் நாங்கள் கட்டிகிட்டு இருந்தோம். எல்லாமே குட்டி குட்டி பிள்ளைங்க, டான்ஸ் ஆடுற பிள்ளைங்க, அவங்களுக்கெல்லாம் கண்டாங்கி சேலை கட்ட சொல்லிட்டாங்களேன்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீலிங்ஸாக தான் இருந்துச்சு. ஆனால் லித்திமாவுக்கு ரொம்ப எக்ஸைட்டடாக இருந்துச்சு. சாரீ இந்த கண்டாங்கி சேலை கட்டும்போது என்னென்னா கால் நல்லா விரிச்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் கட்டணுமா, ஏன்னா ஆடும்போது கொஞ்சம் டைட் ஆயிடுன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து இரு வெறும் பத்து நிமிஷம் தாங்க கண்டாங்கி சேலை கட்டவே ஆச்சு. ரொம்ப வந்து சிம்பிளாக தான் இருந்துச்சு. நானும் ரெண்டு மூணு டைம் ட்ரை பண்ணி பார்த்தேன் லித்திமாவுக்கு. ஆனால் அது கரெக்டாக வரலன்னு சொல்லிட்டு அங்கே போனால் அவங்க பத்து நிமிஷத்தில் சீக்கிரமே கட்டிட்டாங்க. அண்டு பா சட்டை வந்து பாவாடை சட்டைகளை வந்து பாவாடை சட்டையில் இருக்க சட்டையை வந்து மடித்து அடித்து அதை வந்து ஜாக்கெட் மாதிரி போட்டாச்சு. அண்ட் இந்த காஸ்டியூம் வந்து லித்திமாவுக்கு உண்மையிலேயே நல்லா இருந்துச்சு. நாங்கள் வந்து மேக்கப் போடுறதுக்காண்டி வீட்டுக்கு கிளம்பிட்டோம். மேக்கப் வந்து நானே போட்டுக்கிறேன்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. வீட்டுக்கு வரும்போது அந்த அக்கா சொன்னாங்க, மருதாணி வச்சா தான் இதுக்கு நல்லாயிருக்கும் சாமி பாட்டுக்குன்னு சொன்னாங்க. ஆனால் மருதாணி வைக்கலையே அப்படின்னு சொன்னேன். உடனே அவங்க வந்து அல்ட்ரா கொடுத்துருந்தாங்க. அல்ட்ரா பார்த்திங்கன்னா நம்ம இன்ஸ்டண்ட்டாக வந்து மருதாணி மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு அதை போ கொடுத்தாங்க. அது வந்து நல்லாவே இருந்துச்சு. அண்டு இன்னொரு நாத்தனா பொண்ணு வந்து ஆடுறாங்க, அவளுக்கு வந்து சேர்த்தே வச்சு விட்டாச்சு. இதில் என்ன கொடுமைன்னா வந்து விக்கு வந்து நல்லா நீளமாக வேறு இருக்குன்னு சொல்லிட்டாங்க. இதை வாடகைக்கு எடுத்துகிட்டு வந்து விக்கையும் வந்து லித்திமாக்கு வந்து வச்சாச்சு. அவளுக்கு விக்கு வைக்கும்போது என்னென்னா அந்த முடி வந்து முன்னாடி வந்துகிட்டே இருக்குன்னு ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருந்துச்சு. என்னதான் இருந்தாலும் கிளிப்பு போட்டுட்டோம். கிளிப்பு போட்டுமே அந்த குட்டி குட்டி முடியெல்லாம் வந்து பாவம் அது வாய்க்கிட்டே வந்துகிட்டே இருந்துச்சு. ஒரு வழியாக வந்து அந்த கிளிப்பையும் போட்டுட்டு லித்திகா வந்து அமைதியாக அடுத்து மேக்கப் போடுறதுக்காண்டி உட்காந்தாச்சு. மேக்கப்பில் என்னென்னு பார்த்தீங்கன்னா இது சாமி டான்ஸ்னால வெறும் ஐ ஷேடு, லிப்ஸ்டிக்கு அது மட்டும்தான் வந்து போட்டிருந்தோம். நெக்லஸ்மே கொஞ்சம் சிம்பிளாக தான் போடுங்கன்னு சொன்னாங்க. ரொம்ப சிம்பிளாக இருந்தால் இதாக இருக்குமேன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கிராண்டாக இருக்க மாதிரி ஒரு நெக்லஸை போட்டுட்டு அண்டு ஒட்டியானம் வந்து நான் ஒரு ஒட்டியானம் போட்டு விட்டேன். எனக்கு சலக்கு சலக்குட்டு இருக்க ஒட்டியானம் வேணும்னு சொல்லிட்டு Lithima இன்னொரு ஒட்டியானமே எடுத்துகிட்டு வந்தா.
அப்புறம் ஆடும்போது வந்து எனக்கு பசிக்கும்ல அப்படின்னு சொன்னான். ஸோ அதனால் ஆரஞ்சு வந்து ஆடுறதுக்கு முன்னாடி கொடுத்தாச்சு. அண்டு வெற்றிகரமாக வந்து Lithima வேப்பிலை வேப்பிலை அந்த சாங்க்கு வந்து டான்ஸும் ஆடிட்டா. அண்ட் இந்த வீடியோ வந்து எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அண்டு Lithima costume வந்து எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் சொல்லிடுங்க. Thank you for வாட்சிங். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.